வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கமாஸ் கட்டளை மையங்களை தாக்கிய இஸ்ரேல் ராணுவம். லண்டன் வந்தடைந்த இந்திய போர்க்கப்பல் INS Tabar. ஈரானை பிராந்தியத்தில் அதிகரிப்பதை தவிர்க்குமாறு வலியுறுத்தும் இத்தாலி. ரஷ்யாவுக்குள் அதிரடியாக நுழைந்த உக்ரைன் போர் விமானங்கள் அச்சத்தில் புடின். ஒரே நாளில் 29 பேருக்கு தூக்கு தண்டனை ஈரான் அதிரடி முடிவு. வங்கதேசத்தில் இடைக்கால அரசின் தலைவராக பதவியேற்றுக் கொண்டார் முகமது யூனுஸ். இஸ்ரேலிய துருப்புக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்த பயன்படுத்தப்பட்டு காசா பகுதியில் உள்ள 2 பள்ளிகளின் பகுதிகளில் பதிக்கப்பட்டிருந்த கமாஸ் கட்டளை மையங்களை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இந்த தாக்குதலுக்கு முன்னர் துல்லியமான வெடிமருந்துகளின் பயன்பாடு, கண்காணிப்பு மற்றும் கூடுதல் உளவுத்துறை உட்பட பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயத்தை தணிக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்று ராணுவம் கூறியது. பள்ளி வளாகங்கள் கமாஸ் போராளி குழுக்கள் மற்றும் தளபதிகளால் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்களாக பயன்படுத்தப்பட்டன. அவர்கள் இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக திட்டமிட்டு தாக்குதலை நடத்தினர் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியது. காசாவின் சிவில் பாதுகாப்பு அறிக்கையின்படி இஸ்ரேலிய குண்டுவெடிப்புகள் வடக்கு காசா பகுதியில் உள்ள காசா நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள அல் ஷக்ரா பள்ளி மற்றும் அப்தெல் பத்தா ஹமூத் ஆகிய 2 பள்ளிகள் மீதான தாக்குதலில் 12 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இந்திய கடற்படையின் முன்னணி போர்க்கப்பலான INS Tabar August 7ஆம் தேதி லண்டன் துறைமுகத்தை சென்று அடைந்துள்ளது. இந்த கப்பலின் வருகை பார்வையாளர்களிடம் பெரும் உற்சாகத்தையும் பெருமையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த போர்க்கப்பல் 4 நாள் பயணமாக பிரித்தானிய தலைநகருக்கு வந்துள்ளது. INS Tabar கப்பலை வரவேற்க அங்கு திரண்டிருந்து இந்திய சமூகம் கொண்டாடி உற்சாகம் அடைந்தது. இந்த நிகழ்வில் இந்திய சமூகம் பாரத் மாதா கி ஜெய் என முழக்கமிட்டு இந்திய கலாச்சாரத்தின் ஒருமைப்பாடு வெளிப்படுத்தியது. இந்திய கடற்படை மற்றும் பிரித்தானிய கடற்படை இடையே வரலாற்று சிறப்புமிக்க உறவுகள் உள்ளன. இவை கடந்த சில தசாப்தங்களாக வளமடைந்துள்ளன. இரு நாடுகளின் கடற்படைகள் மாறி மாறி பரிமாற்றம் நடத்தி வருகின்றன. மேலும் பல கடல் பயிற்சிகளில் பங்கேற்கின்றன. இந்த இரு கடற்படைகளும் வருடம் தோறும் நடத்தப்படும் ஹொங்கான் என்ற இருதரப்பு கடற்படை பயிற்சியில் நீண்டகால உடன்படிக்கையை பகிர்ந்து வருகின்றன. இது பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது. INS Tabar London துறைமுகத்தில் இருக்கும் 4 நாட்களில் இந்திய கடற்படை மற்றும் ராயல் நேவிக்கிடையே பல தொழில்முறை கலந்துரையாடல்கள் நடத்தப்பட உள்ளன. மேலும் INS தபாரின் பணியாளர்கள் ராயல் ராணுவத்தின் ஓய்வு பெற்றவர்கள் தங்கியிருக்கும் முதியோர் இல்லத்தில் சமூக சேவையில் ஈடுபட உள்ளனர். இது பிரதமர் நரேந்திர மோடியின் வசுதைவ குடும்பகம் என்ற கொள்கையை பிரதிபலிக்கின்றது. INS Tabar ரஷ்யாவில் இந்திய கடற்படைக்காக உருவாக்கப்பட்டு ஒரு மறைவான போர்க்கப்பலாகும். இது கேப்டன் MR Girish என்பவரின் தலைமையில் செயல்படுகிறது மற்றும் சுமார் 280 பணியாளர்களை கொண்டுள்ளது. இந்த கப்பல் இந்திய கடற்படையின் மும்பையில் உள்ள மேற்கு கடற்படை தளத்தில் ஒரு பகுதியாகும்.
இத்தாலியின் பிரதமர் ஜிஜோர்ஜியா மெலோனி ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசக்கியானிடம் தொலைபேசி அழைப்பின் போது மத்திய கிழக்கில் அதிகரிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டதாக அவரது அரசாங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தையின் போது மெலோனி லெபனானை குறிப்பிடுவது உட்பட காசாவில் நடந்து வரும் மோதலின் விரிவாக்கத்தை தடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். மேலும் தீவிரமடைவதை தவிர்க்கவும் உரையாடலுக்கான பாதையை மீண்டும் திறக்குமாறும் தனது எதிரணியை வலியுறுத்தினார் என்று இத்தாலிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கு இத்தாலியின் உறுதிப்பாட்டை மெலோனி மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது அவசியம் என்று அந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. உக்ரைன் போர் விமானங்களும் கவச வாகனங்களும் ரஷ்யாவுக்குள் நுழையும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி வருகின்றன. ரஷ்யாவிற்குள் சுமார் 15 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் அப்பகுதியில் உள்ள அணு உலையை கைப்பற்றலாம் என்ற தகவல் வெளியாகிய நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் கடும் அச்சத்தில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உக்ரைன் 300 படை வீரர்களையும் 11 கவச வாகனங்களையும் 20 கவச தாக்குதல் வாகனங்களையும் வடகிழக்கு எல்லையை தாண்டி ரஷ்யாவிற்குள் அனுப்பியுள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. விடயம் என்னவென்றால், மார்ச் மாதத்தில் உக்ரைன் ஆதரவு போராட்டக்காரர்கள் நீண்ட தாக்குதல் நிகழ்த்திய பகுதி இதுதான். இதற்கிடையில் உக்ரைன் படை வீரர்கள் குர்ஸ்க் அணு உலையை கைப்பற்றக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. அப்படி அந்த அணு உலையை உக்ரைன் படை வீரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு உக்ரைனுக்கு சொந்தமான ஷாப்போரியா அணு உலையை தங்களிடம் ஒப்படைக்குமாறு அணுவாயுத மிரட்டல் விடுக்கலாம் என புடினுக்கு அச்சம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படையினரின் எல்லை தாண்டிய தாக்குதல் புதன்கிழமையும் தொடர்ந்ததால் அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஈரான் ஒரே நாளில் 29 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றியுள்ள சம்பவமானது உலக நாடுகளின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தண்டனையானது நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதில் 26 பேர் ஒரே சிறைச்சாலையை சேர்ந்தவர்கள் என்று மனித உரிமை குழு தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றியது தொடர்பாக சர்வதேச அமைப்புகளின் கண்டனத்தை எதிர்கொண்ட ஒரு நாள் கழித்து இந்த தூக்கு தண்டனையானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. நோர்வே நாட்டை தளமாக கொண்ட ஈரான் மனித உரிமைகள் குழு வழங்கிய தகவலில் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டவர்களில் 26 பேருக்கு தெஹ்ரானுக்கு வெளியே கராச்சில் அமைந்துள்ள ஹெசல் காசர் சிறைச்சாலையில் தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும் மீதமுள்ள 3 பேர் கஜா சிட்டி சிறைச்சாலையில் தண்டனையானது நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. தூக்கிலிடப்பட்டவர்களில் 2 பேர் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் மீது கொலை, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாலியல் அத்துமீறல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்று மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வன்மையாக வெடித்தது. இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனால் இடைக்கால அரசு அமையும் என்று வங்கதேச ராணுவ தளபதி தெரிவித்தார். இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு வென்று முகமது ஜூனூஸ் தலைமை ஏற்பார் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று இரவு வங்கதேசத்தில் முகமது ஜூனூஸ் தலைமையில் இடைக்கால அரசு பதவியேற்றுக் கொண்டது. இடைக்கால அரசில் மாணவர் அமைப்பினர், பெண்கள், இந்துக்கள் கொண்டு ஆலோசனை குழு பதவியேற்றது. வங்கதேச வங்கியில் முன்னாள் கவர்னர், முன்னாள் வெளியுறவுத்துறை செயலர் உள்ளிட்டோர் பதவியேற்றனர். சுதந்திர போராட்ட வீரர் பரூகி ஆசாம், மனித உரிமை ஆர்வலர் ரக்மான் உள்ளிட்டோரும் பதவியேற்றனர். முகமது ஜூனுஸ் தலைமையில் 17 பேர் கொண்டு ஆலோசனை குழு அமைக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.